Welcome to My Easy Samayal. இன்றைக்கி வந்து ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் recipe, ரொம்ப ஈஸியான ரெசிபி. இது வந்து எல்லா டீ கடையிலையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதுக்கு வந்து முட்டைகோசுன்னுட்டு சொல்லுவாங்க, கஜடான்னு சொல்லுவாங்க. செய்யறது வந்து அவ்வளோ ஈஸி. இது இது எனக்கு பிடிச்ச ஸ்வீட் ரெசிப்பியில் இதுவும் ஒன்று. ரொம்ப ஈஸியாக வீட்டில் இருக்கிற ஐட்டமை வச்சு செய்கிற மாதிரி தான் இதுவும் இருக்கும். இதுக்கு தேவையான பொருள் வந்து ஒரு சின்ன கப்பில் ஒரு கப்பு நூறு கிராம் அளவு மைதா மாவு எடுத்துருக்கிறேன். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூனு ரவை சேர்த்துக்கங்க. ஒரு முட்டை சேர்த்துக்கலாம். சின்ன முட்டையாக இருந்தால் ஒரு முட்டை எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக ஏலக்காய் தூள், ஒரு டீஸ்பூனு நெய். சர்க்கரை வந்து நான் பவுட்ரு பண்ணி சேர்த்துக்கிறேன். ஏன்னா வெறும் சர்க்கரை அப்படியே சேர்த்தோம்னா அது கரையிறதுக்கு லேட் ஆகும். அதனால் பவுட்ரு பண்ணி சேர்த்துக்கிறேன். கரெக்டாக அஞ்சு டேபிள் ஸ்பூனு நான் இதுக்கு சேர்த்துன்னு இருக்கிறேன். கரெக்டாக இருக்கும். அஞ்சு டேஸ் அஞ்சு டேபிள் ஸ்பூனு சர்க்கரை வந்து இதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நல்லா பிணைஞ்சிக்கலாம். இது வந்து இந்த முட்டையே போதும் உங்களுக்கு. ஒரு ஒரு பிஞ்ச் அளவுக்கு சோடா உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு பிஞ்ச் அளவு சோடா உப்பு சேர்த்துட்டு நல்லா இந்த முட்டையோடு சேர்த்து இதில் தண்ணி பால் எதுவுமே சேர்க்க வேணாம். ரொம்ப கெட்டியாக இருக்குது அப்படின்னாக்கா மட்டும் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனு பால் இல்லைன்னா தண்ணி சேர்த்துக்கலாம். இல்லைன்னா எதுவுமே தேவையில்லை. நல்லா பிணைஞ்சிட்டு மூடி வச்சிடலாம் ஒரு பத்து நிமிஷம். ஒரு பத்து நிமிஷம் ஆனப்புறம் இது ஜாமுன் மாவு, குலாப் ஜாமுன் மாவு பிணையிற மாதிரி தான் பிணைய முடியும். பிணைஞ்சிட்டு கையில் கொஞ்சம் நெய் இல்லைன்னா எண்ணெய் தடவிட்டு கொஞ்சம் பிட்டு எடுத்திங்கன்னா, ஏன்னா சர்க்கரை சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் ஒட்டும். அதனால் கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு எடுத்திங்கன்னா க்ளீனாக ஒட்டாமல் வரும் உங்களுக்கு. இந்த மாதிரி சின்ன சைஸில் எடுத்துக்கோங்க. ரொம்ப கடையில் வந்து பெருசாக இருக்கும். நீங்கள் வந்து இந்த மாதிரி சின்ன சைஸில் உருண்டை பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு எலும்பிச்சப்பழம் சைஸ் இருக்கும் இது. இதை வந்து இந்த மாதிரி மீடியமான சூட்டில் தான் நீங்கள் போடணும். ரொம்ப சூடாக இருந்துச்சுன்னா இது ரவுண்டாக இருக்கிறதுனால உங்களுக்கு உள்ளே வேகாது, மேலே சீக்கிரமாக சர்க்கரை சேர்த்துருக்கிறதுனால சீக்கிரமாக கரைஞ்சிரும். அதனால் முடிஞ்ச அளவு சிம்மில் இல்லைன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் பொரித்து எடுக்கணும். நீங்கள் இது கிராக் விடுற மாதிரி இருக்கும். அது கிராக் விட்டால் தான் அது கரெக்டாக வந்திருக்கு, நல்லா இருக்குன்னுட்டு அர்த்தம். அதுவே கிராக் விட்டுக்கும், நீங்கள் எதுவுமே கட் பண்ண வேண்டாம். இந்த மிதமான சூட்டில் போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் பொரித்து எடுத்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி சூப்பராக வந்துடும். ரொம்ப ஈஸி செய்யறது. நினச்ச உடனே ஒரு அஞ்சு நிமிஷத்தில் செஞ்சிடலாம். அவ்வளோவே டேஸ்ட்டு மட்டும் அட்டகாசமாக இருக்கும். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னுட்டு. இதை வந்து நம்ம இப்போ சர்வ் பண்ணிடலாம். நல்ல சூடான முட்டைகோஸ் இல்லைன்னா கஜடா ரெண்டுமே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. என்னோடய ரெசிபி பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்ல டேஸ்டான கஜடா ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இப்போ உங்களுக்காக ஒன்று நான் உள்ளே காமிக்கிறேன். சூப்பராக நல்லா உள்ளவும் வெந்து நல்லா வந்திருக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களை இன்னொரு ரெசிப்பியில் நான் மீட் பண்ணுறேன். Thank you.